நம்மளே கலப்பு விதை வந்து உற்பத்தி பண்றோம். இதுக்கு நம்ம வந்து இதுல வந்து பூச்சி தாக்குதல் வருதா, உங்களுக்கு ஒரு ஒரு விதையை நீங்க உற்பத்தி பண்றீங்க இல்லையா, நெல் விதையை உற்பத்தி பண்றீங்க, சோளம் உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா குறிப்பிட்ட அளவு ஈரப்பதம் உள்ள இருக்கிற வரைக்கும் அதை வந்து வெயில்ல போட்டு உலர்த்தணும். அதுல இருக்கிற முட்டைகள் எல்லாம் தானா அழிஞ்சு போயிடும்.
ம்.
இது இருந்தா மட்டும்தான் அதுக்கப்புறம் அதை வந்து சேமிப்பு பண்ணி அதை வந்து மறுபடியும் விதையை உற்பத்தி பண்ணுவாங்க. இப்போ வந்து மேல வர்ற பூச்சி ஒன்று தாக்குதல், இன்னொன்னு வந்து உள்ள வர்ற நோய், வைரஸ் தாக்குதலா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வந்து பாக்டீரியா தாக்குதலா இருக்கலாம், வேற ஏதாவது ஃபங்கஸ் தாக்குதலா இருக்கலாம். இப்போ உங்களுக்கு பாக்டீரியா தாக்குதல், வைரஸ் தாக்குதல், இப்போ வைரஸ் தாக்குதல் இருக்கு, மிளகாய் இருக்குது, இலையெல்லாம் மொரோனஸ் மொரோனஸ் போயிருது. வைரஸை யாருனாலையாவது கொல்ல முடியுங்களா? கொல்ல முடியாது. வைரஸை யாருனாலையுமே கொல்ல முடியாது.
ஆமா.
செடிக்கு எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தி கொடுத்து அதை முடிஞ்ச வரைக்கும் அதை செடியிலிருந்து வெளியேற்றி அதை வந்து நம்ம காய்க்க முயற்சி பண்ணலாம். இப்போ விதை உற்பத்தி பண்ணி தர்றவங்க ஃபார்ம்ல வந்து வைரஸ் இருக்குது அப்படின்னா முதலீடு போயிருன்னு சொல்லி அதையும் சேர்த்து எடுத்து கொடுக்கறதா தப்பு. கவர்மெண்ட் மேல எந்த தப்பு இல்லை. விதை வந்து அவங்க உற்பத்தி நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதை நீங்க உற்பத்தி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஃபார்மர்ட்ட கொடுக்குறாங்க.
இல்ல. இப்போ
அந்த ஃபார்மர் வந்து பொறுப்பா எடுத்து செஞ்சாங்கன்னா பரவாயில்ல, பொறுப்பா எடுத்து செய்யாம அவங்க லாப நோக்குல எது வந்தாலும் பரவாயில்ல எனக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்து காசாக்குறேன் அப்படின்னு பண்ணும்போது இந்த இடத்துல தப்பு நடக்குது. நான் குறிப்பிட்ட யாரையும் தப்பு சொல்ல, இது வந்து நடைமுறையில் இது நடக்கிறது.
இல்ல. அதுதான் இல்ல, இல்ல.
ஸோ இதனால நம்ம வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது,
இல்ல, அதாவது இந்த வைரஸ வந்து ஒழிக்க ம- பண்ண முடியாது இல்லையா? ரிமூவ் பண்ண முடியாது.
இல்ல வைரஸ் வந்து ஒழிக்க முடியாது.
மஞ்சள் ஆகிறது. இப்போ செடி வந்து பப்பாளி வந்து அப்படியே நல்லா வருது, கடைசியில் மஞ்சளாக போயிடுது. அடுத்த செடி நல்லா வருது, மஞ்சளாக போயிடுது. அது என்ன பண்ணாலும் போகிறதில்ல.
இப்போ வைரஸ்ல வந்து நிறைய டைப் இருக்குதுங்க.
ஒழிச்சு
வைரஸ்ல வந்து நிறைய டைப் இருக்குது. ஒரு ஒரு இதுக்கு வந்து நிறைய விதவிதமான வைரஸ் வரும்.
ஆ,
எல்லாத்துக்கும் வந்து ஒரே வைரஸ் வர்றது இல்லை.
ஒரு ஓகே.
பப்பாளிக்கு வந்து பஞ்சி டாப் வரும், மொசைக் வைரஸ் வரும். அதாவது இப்போ வைரஸ் வந்து முழுமையா இந்த காட்டுல வந்து இல்லாம பண்ணணும் அப்படின்னா முதல் முதல்ல நீங்க வைரஸ் வைரஸ் தாக்கத்தோட எந்த செடியை நீங்க பாக்குறீங்களோ அதை எடுத்து தீ வச்சு எரிக்கணும்.
ஆ அப்படி தான் சொன்னாங்க. அதான் பண்ணிட்டு
யாருமே வெட்டி ஓரமா போடுறது, கீழே போடுறது, அந்த இடத்த வந்து சரி நான் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லி உரக்கடையில மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறது, இல்ல ஆர்கானிக் மருந்தையே கொடுக்க ட்ரை பண்றது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது.
ஆமாம்.
முடிஞ்ச வரைக்கும் வைரஸ் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதை எடுத்து கொண்டு போய் அழிச்சிடணும். வைரஸ் வராம இருக்கிறதுக்கு விதை தேர்வு நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியம். நீங்க யாருக்கிட்ட விதை வாங்குறாங்க வாங்குறீங்களோ அவங்க வந்து வைரஸ் இல்லாத இடத்துல இருந்து உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்களா?
அது ம்,
சாயில் போன் இருக்குது, பிளான்ட் இருக்குது. சாயில் போன் அப்படின்னா மண்ணுக்குள்ளேயே அது இருக்கிறது எப்பவுமே. அந்த காட்டுல நீங்க எந்த பயிரை போட்டீங்கனாலும் அதுல வந்து வைரஸ் ஒட்டிக்கிட்டு ஒட்டிட்டு வந்துடும். அதனால அந்த மண் வந்து சுத்தமா இருக்குதா அப்படிங்கறது பார்க்கணும். மண் சுத்தமா இருக்கிறது, வைரஸ் வந்து எத்தனை நாளைக்கு வந்து இந்த இடத்துல சும்மாவே இருக்கும். களைச்செடி வழியே அந்த இடத்துல உயிரோடு இருக்க முடியும். இப்போ வந்து அருவாமனை போட்டு இருக்குது, குப்பைமேனி இருக்குது, ஆஹ் இது இருக்குது, இது எல்லாமே வந்து வைரஸோட வெக்டர்.
பார்த்தீனியம் அது.
வைரஸை வந்து அது பத்திரமா பாத்துக்கக்கூடிய செடிகள். ஸோ களைகள் இந்த இதெல்லாமே வந்து களைகள் செய்யற தப்பு.
ஓ.
குப்பைமேனி பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலயும் பச்சையா இருக்கும். ஒரு இடத்துல பார்த்து ஒரு செடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல அதுல வந்து கோடு வந்திருக்கும்.
ம்.
அது இயற்கையா அப்படி வர்றதில்லை. அது வந்து வைரஸ் அது உள்ள வச்சிருக்குன்னு அர்த்தம்.
வைரஸ் ஓகே.
இப்போ நம்ம குப்பைமேனியை வந்து நம்ம நம்ம வந்து முக்கிய பயிரா நம்ம பாக்குறது இல்லை. அதனால அது இருந்துன்னா அது பாட்டுக்கு இருந்து போது நம்ம கவனம் விட்டுறோம்.
நான்
ஆனா நம்ம செய்யற பயிருக்கு வந்து அதுல இருந்து வைரஸ் வந்துடும்.
அது வந்து இல்லை, மெயினாக
அப்போ வந்து வைரஸ் தாக்குதல இருந்து சமாளிக்கிறதுக்காக விதை நேர்த்தி பண்றது. இப்போ நம்ம என்ன சோளம் போடுறோம், என்ன பண்றோம் அப்படின்னாலுமே ஃபர்ஸ்ட் வந்து சூடோமோனாஸ்னு ஒன்று இருக்குது. சூடோமோனாஸ்குள்ள வந்து ஊற வைக்கணும். சூடோமோனாஸ்ல ஊற வச்சதுக்கு அப்புறம் போடணும். காட்டுக்குள்ள வந்து முடிஞ்ச வரைக்கும் வேப்பம் புண்ணாக்கு, இந்த கசப்புத்தன்மையுடையது எருக்கலஞ்செடி, ஆடாதோட இது எல்லாத்தையும் நம்ம மடக்கி போட்டு நொச்சி இதெல்லாம் மடக்கி போட்டு ஓட்டலாம். வைரஸ் தாக்குதல் வந்து நெல்லு செடிக்கு வராமல் இருக்கிறதுக்கு இல்லை மற்ற இதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை வந்து அதுக்காகத்தான் நம்ம எல்லா பக்கமும் வச்சிருக்கிறோம். எல்லா பக்கமும் அந்த மரத்தை வந்து நம்ம சாமியா கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த மரத்தை வந்து யாருமே பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா சாமி பேரை வச்சு அந்த மரத்தை தொட்டா சாமி கண்ணை குத்திருன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு வரைக்கும் அந்த மரத்தை தொடாம வச்சிருக்கிறோம். எந்த மரம் யாருக்கா சொல்ல முடியுங்களா?
அரச மரம் அரச மரம் அது வேப்ப மரம்.
வேப்ப மரம், அரச மரம், அப்புறம் அதுதான் கரெக்ட். வில்வ மரம் மட்டும்தான் வைரஸ்ல இருந்து அந்த இடத்தை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்குது. நீங்க எந்த காட்டுலயுமே எந்த பயிர் பண்ணாலுமே வில்வ மர தலையை வந்து நீங்க போட்டு மடக்கி ஓட்டி பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வைரஸ் தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு.
ஓ இல்லை சார், இண்டிவிஜுவல் செடிக்கு போடலாம்ல?
வைரஸ் தாக்குதல் வராது.
இண்டிவிஜுவல் பப்பாளி மரம்னா இண்டிவிஜுவல் இது போடலாம்ல?
எதுங்க என் நீங்க அதான் வந்ததை சரி பண்ண முடியாது.
இல்லை இல்லை, வராது முன் வருமுன் காத்துக்கலாம்.
வராம பாக்குறதுக்கு வில்வ மர கரைசல், வில்வ வில்வ மரத்துல வந்து இலையெல்லாம் வெட்டி ஒரே இடத்துல போட்டு நீங்க கரைசலா செஞ்சு நீங்க காட்டு கொடுக்கலாம். வைரஸ் தாக்குதல் வந்து முழுமையா அது வந்து கட்டுப்படுத்தும். வராம இருக்க அந்த பயிருக்கு வந்து வைரஸ் தாக்குதல் வராது. இப்ப வேப்பங்கொட்டை வந்து எத்தனை விலைங்க எல்லாம் நீங்க யூடியூப்ல எங்க பாத்தீங்கன்னாலும் சரி, எங்க போய் கேட்டீங்கன்னாலும் சரி, வேப்பங்கொட்டை கரைசல் கொடுப்பங்க, வேப்ப எண்ணெய் கரைசல் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, எல்லாம் வேப்ப மரத்தை பத்தியே தான்
இதுவரை யாரும் சொன்ன
வேற புண்ணாக்கு, வேப்ப
சொல்லுவாங்க.
இல்லை இல்லை,
ஆக்சுவலா
புண்ணாக்கு.
நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் சொல்லி தான் கேள்விப்படுறேன்.
வில்வ மரத்துல வந்து வைரஸ் கண்ட்ரோல் பண்றதுக்கான முழு சக்தி வந்து வில்வ மரத்துக்கு இருக்குது.
ஆமாம்.
நீங்க வில்வ மரத்தோட ஆமா
யாருமே சொன்னதில்லை, யாருமே சொன்னதில்லை. சொன்ன மாதிரி எல்லாம்.
வேப்ப புண்ணாக்கு.
கோடை உழவுலே போகாதா?
எது?